ரிவ்யூஸ்லையும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னால் எங்களுக்குள்ளே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி என்னந்து தியேட்டர்ஸில் ப்ளே ஆகுற ஷோவ நாங்கள் ஒரிஜினலாக வச்சிருக்கிற க்ளைமேக்ஸ் தான் ப்ளே ஆகும் போகுது என்னோட கரியரில் என்னோட பிகெஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரின் இப்போ ராட்சசன் படத்திலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவா மாறினாங்கறது அவ்வளோ டீட்டெயிலையும் காமிச்சிருப்போம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபுட் ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்குது ராட்சசன்லேயே ஆரியனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம் ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் பட் சில காரணங்கள்னால நான் லால் சலாமும் இரண்ட வானமும் போக வேண்டியதாக இருந்தது ஸோ அந்த டூ டூ இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட்டிங்கில் வந்து மொராலே கொஞ்சம் உடஞ்சிருச்சு எனக்கும் சரி பிரவீனுக்கும் சரி பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இது வந்து எனக்கு சொன்னார் இந்த கதையை பற்றி ஸோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல்ல இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அது வந்து ஈஸி கிடையாது ஒரு மனுஷன் வந்து லைஃப்பில் அடுத்து கட்டத்துக்கு போகிறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸுன்னு சொல்லுவேன் பட் அந்த ஃபேஸ்லேருந்து அன்றைக்கி தாண்டி பாடம் ரிலீஸ் ஆகி பிரவீன் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காரு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு புது ஸ்கிரிப்ட் யூனிக்கான ட்ரை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம் ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிளீஷையும் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறோம் அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவோம் சொல்லுவேன் அண்டு மேபி டுவெண்ட்டி பர்சன்ட் சில கருத்துக்களில் வந்து ரிவ்யூஸ்லையும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி என்ன பண்ணலாங்கிறது அந்த டிபேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு எங்களுக்கு வந்து ஏன்னா எங்ககிட்ட வேறு வேறு ஆப்ஷன் இருந்தது சோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டரை அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு தான் பண்ணாதான் பிடிக்குங்கிறது நாங்க டிசைட் பண்ணி ஒன்னு பண்ண விஷயம் பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு என்னைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது அதுவும் நாங்க அட்ரெஸ் பண்ணி இப்போ என்னில இருந்து தியேட்டர்ஸ்ல பிளே ஆகுற ஷோல நாங்க ஒரிஜினலா வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் ப்ளே ஆக போகுது சோ அதனால நான் எப்பவுமே சொல்லுவேன் எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிக்கை நண்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை எப்பவுமே நான் எடுத்துப்பேன் அண்ட் இன்னிலேருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸ் அப்படின்னு நான் ட்வெண்ட்டி பர்சென்ட் இருக்காது பார்க்கும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புது கிளைமேக்ஸாக தெரியும் இன்னும் கொஞ்சம் நியாயமா இருக்கும் ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன் அதுதான் பியூட்டி ஆஃப் சினிமா சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம் பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க நம்ம ஒன்று நினைப்போம் ஆடியன்ஸ் அப்படியே உல்ட்டாவாக சொல்லுவாங்க ஸோ ஐ திங்க் தட்ஸ் த பியூட்டி ஆஃப் சினிமா அண்ட் நாங்கள் எல்லாருமே வி ஆல் ஸ்ட்ரைவ் எவ்ரி மூவி ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அண்ட் அந்த விதத்தில் வந்து ஐ திங்க் ஆரியன் ஹஸ் ஆல்சோ அச்சீவ்டு நான் என்ன யோசித்து பண்ணேனோ கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன் என் கரியரில் பிகினிங்லேருந்து நான் பண்ணுற படங்களில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்போவுமே தேட்டரில் டீசெண்டாக ஒன்று கிடைக்கும் அப்புறம் சேட்டலைட் காலத்தில் சேட்டலைட்டில் பயங்கரமாக படம் ஓடும் பயங்கரமாக படம் ஓடும் ரிப்பீட்டடாக அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிற காலத்தில் எனக்கு தேட்டர்லையும் டீசெண்டாக போகுது கண்டிப்பாக ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசாக போகிறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது இப்போ எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லையும் நல்லா போச்சு ஓடிட்லையும் பெருசாக போச்சு கட்டா குஸ்தி தேட்டர்லேயும் நல்லா போச்சு ஓடிட்லையும் மிகப்பெரிய ஹிட் அது அதே மாதிரி தான் ஆரியனுக்கும் நான் நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா அது இட்ஸ் பீன் அ பார்ட் ஆஃப் மை கரியர் ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும் ஸோ இப்போ கட்டா குஸ்தி டூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி ரிலீஸ் அப்போ எனக்கு தெரிஞ்சு தேட்டர்லேயும் அதுக்கு ஒரு பயங்கர ரிசப்ஷன் இருக்கும் பட் அந்த விதத்தில் ஆரியன் ஆல்சோ ஆம் வெரி கான்ஃபிடென்ட் ஓடிட்டில் போனதுக்கப்புறம் இன்னும் பெரிய சக்ஸஸாக இருக்கும் பட் இப்போதைக்கே தேட்டரில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன் இந்த புது ஓட நான் இன்னும் நம்புகிறேன் இந்த வீக் பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல்ஸ் வர்ஷம் எனக்கு நடந்திருக்கு என்னோட கரியரில் என்னோட பிக்கஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரியன் ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸாக ஒரு ப்ரொடியூசராக கேட்டிங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன் ஸோ எனக்கு வந்து கட்டா கட்டாகஸ்திக்கும் நடுவில் தான் இந்த படத்தோட பிஸ்னஸ் போய் நின்று இருக்குது அண்ட் இன்னும் ஒன்று ரெண்டு அவை நியூஸ் இருக்குது சேட்டலைட்லாம் போக ஆரம்பிச்சிச்சு ஸோ வெரி ஹாப்பி அபவுட் தேட் அண்ட் இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு எஃப்எம்எஸ் அப்ராட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு என்னோட கரியர் பெஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்தில் ஸோ இது ஒரு நான் லேர்னிங்காக எடுத்துகிட்டு இன்னும் நிறைய நல்ல பண்ணணும் நல்ல விஷயங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் ஆசைப்படுறேன் அண்ட் ஆரியன் வந்து ஒரு பயங்கர கஷ்டமான ஒரு ஃபிலிம் டு புட் இட் ஆஸ் அன் எடிட் ஏன்னா எடிட் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆன் எடிட் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் சேன் லோகேஷ் வந்து பிரில்லியண்ட்டாக இதுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு அண்ட் உண்மையாகவே அவர் இந்த படத்தில் போட்ட எஃபர்ட் வந்து பயங்கரமான ஒரு எஃபர்ட் ஏன்னா ரொம்ப ஸ்க்ரீன் ப்ளே ஓரியன்ட் ஃபில்ம் அண்ட் ஐ திங்க் சேன் இஸ் அன் அ ப்ரில்லியன்ட் ஜாப் அட் இட் கங்க்ராட் சேன் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ அண்ட் பாவம் நிறைய ட்ரவல் பண்ணியிருக்கேன் லேட் நைட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு அண்ட் யூ அப் பீன் வெரி ஹம்பிள் வெரி என்ன சொல்றது பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டுருங்க இந்த படத்துல உங்க மொத்த டீமுக்கும் தேங்க்ஸ் அண்ட் ஜிப்ரான் சார் கடைசியா படத்துக்குள்ள வந்தாரு பட் அவர் கொடுத்த எஃபர்ட் அவர் கொடுத்த எனர்ஜி பாவம் கடைசி வரைக்கும் இப்போ திருப்பி இந்த கிளைமேக்ஸ் லைட்டாக மாத்திருக்கோம் சொன்ன திருப்பி உட்கார வேண்டிய நிலைமை வந்துருச்சு அவருக்கு அவர் உட்கார்ந்தா தான் டைம்க்கு டெலிவரே ஆகும் பட் அப்படி இருந்தால் ஒவ்வொரு நாளும் வந்து கடைசி நிமிஷத்துல படத்துக்குள்ள வந்து த கைண்ட் ஆஃப் எஃபர்ட் எனர்ஜி அண்ட் கன்விக்ஷன் இஸ் புட்இன் ஆரியன் வந்து அது ஃபினாமினல் அண்ட் ஐ திங்க் ஜிப்ரான் சார் தேங்க் யூ இனிமேல் உங்களோட நிறைய படம் பண்ணணுன்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் மானசா இட் வாஸ் வண்டர்ஃபுல் ஆக்டிங் அலாங் சைட் அண்ட் ஐ ரீலி ரீலி ஆம் ஹாப்பி தட் யூ யூ லைக் த மூவி அண்ட் ஐ திங்க் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இஸ் ரியலி குட் உங்கள் ஸ்க்ரீன் பிரெசன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அண்ட் ஐ விஷ் அண்ட் ப்ரே தட் யூ கெட் மோர் மூவிஸ் அக்ராஸ் ஆல் லாங்குவேஜஸ் எஸ்பெஷலி தமிழ் ஸ்ரதா இட்ஸ் பின் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டிங் அலாங் சைட் யூ ஐ திங்க் நான் நடித்ததிலே ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் ஹீரோயின்ஸ்டாக தான் சொல்லலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட ஸ்பாட்டில் வெத இட் வாஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் ஆஸ் அ ப்ரொடியூசர் கூட பயங்கரமான ஒரு நல்ல ஜேர்னி அவங்களோட அண்ட் ஷி பின் வெரி ஸ்போர்ட்டிவ் அண்ட் இன்ட்ரூஸ் பண்ணும்போது தான் வி ஹேட் அ லாட் ஆஃப் ஃபன் வி ஸ்போக் அலாட் அப் ஒர்ட் சினிமா அண்ட் எனக்கு முதனேத்து கூட சொல்லியிருந்தாங்க எதை ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டாக பண்ணிகிட்டே இருக்கிற ஐ ரியலி லைக் தட் ஆஸ்பெக்ட்ன்னு நாங்கள் இது ஒரு முயற்சி தான் ஏன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக இல்லை நான் காணாம போயிருப்பேன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் பண்ணுறதுனால தான் இங்கே சஸ்டெய்னாகி சர்வைவ் ஆகிட்டு இருக்கேன் அண்ட் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருபத்தஞ்சாவது படத்தை நோக்கி போயிட்டுருக்குறேன் அது ஈஸி கிடையாது அண்ட் ஆஸ் அ ப்ரொட்யூசர் இங்கே சர்வைவ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது ரெண்டுமே ஐ திங்க் சம் சம்வேர் எனக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாருமே தான் அண்ட் நெக்ஸ்ட் செல்வா சார் அவரை பற்றி நான் எவ்வளோ சொன்னாலும் கம்மி நான் வந்து ஒரு ப்ரொடியூசராக ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவர் வந்து நம்ம படத்தில் நடிக்க போறாருன்னு நான் ப்ரொடியூஸ் பண்ணி அண்ட் அதே சமயத்தில் ஆஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் அவர் ஃபெனாமினலான ஜாப் ப்ளே பண்ணியிருக்காரு ஒரு சைக்கோவா ப்ளே பண்றதுங்கிறது அது ஒரு ஒரு பர்ஃபாமன்ஸ் ஒன்று தேவைப்படும் அது ஒரு டிப்பிக்கலான பர்ஃபாமன்ஸ் ஆனால் சார் வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரை வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணோன்னு சொல்லி நம்ம நமக்கு பொதுவாக இதுதான் சைக்கோ நமக்கு ஒரு பாடி லாங்குவேஜில் ஒரு நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கும் அந்த பர்செப்ஷனை வந்து அவ்வளோ அழகாக இந்த படத்தில் உடச்சிருக்கிறாரு அது வந்து ஐ திங்க் அவரோட பாடி லாங்குவேஜ் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் நான் வந்து இந்த கேரக்டர் இப்படி தான் பார்த்தேன் அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு அண்ட் அதுதான் புது விஷயமாக இருந்தது இந்த படத்துல ஸோ சார் கேரக்டர் தான் இந்த படத்தோட ஹைலைட் அண்ட் ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற ஆக்சுவலாக நான் வந்து ஏன் சைக்கோஸ் பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னா நான் ராட்சசன் படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன் ஸோ நிறைய டீட்டெயிலிங் படிச்சிருக்கிறேன் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் நிறைய ஆர்டிகிள்ஸ் படிச்சிருக்கிறேன் உண்மையான பற்றி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பாங்க உங்களுக்கு பக்கத்துல ஒரு சைக்கோ இருக்கானோ உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிப்பட்ட ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனா நம்ம சினிமாவில் பார்த்த சைக்கோஸ் வந்து கொஞ்சம் தான் வந்து பார்த்துருக்குறோம் ஏன்னா அது ஒரு சினிமாட்டிக் லிபர்ட்டி இந்த படத்துல சார் பிளே பண்ண விதம் உண்மையாகவே சொல்றேன் நான் படித்த என்னென்ன சைக்கோஸ் பற்றி அந்த பாடி லாங்குவேஜ்ல தான் ப்ளே பண்ணியிருக்கிறாரு அண்ட் என்ன ஒன்று சைகோஸோட ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னென்னா வித்தியாசம் இல்லை அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுறது நியாயம் அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அவங்க பண்ணுறது ரைட்டுங்கிறது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அதுதான் சைக்கோஸோட முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கலாக இருக்கிற விஷயம் அதுதான் நாங்கள் இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம் அண்ட் அந்த விதத்தில் ஐ திங்க் ஆஸ் அன் ஆக்டர் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இந்த கதை கேட்கும்போது இந்த கேரக்டர் இப்படி வரணும்னு நினைச்சனோ அது வந்து செல்வா சார் வந்து டூ தௌசண்ட் பர்சன்ட் கொடுத்துருக்காரு ஸோ ஐம் வெரி வெரி ஹாப்பி செல்வா சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் எனக்கு கொடுக்குற என்கரேஜ்மெண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசர் ஆஸ் அன் ஆக்டர் வந்து அஜஸ்ட் கான் யூ இட்ஸ் உங்கள் கிட்ட இருந்து வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ப்ரவீன் ஐவ் ஹேட் அ கிரேட் ஜேர்னி வித் யூ ஐ ஹோப் ஐவ் த டிலே தட் ஐ புட் இன் யோர் லைஃப் பிகாஸ் ஆஃப் மை அதர் கமிட்மெண்ட்ஸ் அம் சாரி அபவுட் தட் அண்ட் ஐ ஹோப் தட் இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிலே இல்லாமல் அடுத்த படம் உடனே நடக்கணுங்கிறது நான் வேண்டிக்கிறேன் அண்ட் மை என்டையர் டீம் ஷவந்தி சிட் குணா சீதாராமன் அங்கல் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ யூ ஹர் பீன் மை பிக்கஸ்ட் பில்லர்ஸ் ரொம்ப சந்தோஷம் டு ஹேவ் ஒர்க் வித் தி ஆல் அண்டு என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மூர்த்தி சார் ராஜா அதுக்கப்புறம் வேஃபரர் ஃபில்ம்ஸ் துல்கர் அண்டு கேஆர்ஜி இங்கே கார்த்திக் கவுடா அண்ட் ஆல் ஆஃப் தெம் ஐம் ரியலி ரீலி ஹாப்பி அண்ட் இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஸ்ரேஷ்ட் மூவிஸ் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்க ஆன் ஆன் நவம்பர் செவன்த் ஸோ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் ஸோ இந்த புது கிளைமேக்ஸோட தான் நாங்கள் தெலுங்குவில் ரிலீஸ் பண்ண போகிறோம் ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இது புது கிளைமேக்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு அண்ட் இட்ஸ் அ இட்ஸ் பீன் அன் எக்ஸைட்டிங் ஜேர்னி அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் விஷ்ணு ஷா ஸ்டுடியோஸ் இஸ் கண்டினியூங் டு ப்ரொடியூஸ் ஃபில்ம்ஸ் அண்ட் குட் ஃபில்ம்ஸ் அகெயின் யூனிக் அட்டெம்ஸ் ட்ரை பண்ணுறேன் என்னோட அடுத்த படம் வந்து கட் ஆஃப் சி டூ ஆல்ரெடி ஷூட்டிங் போயிட்டுருக்கு அடுத்தது வந்து என்னோடய பிரதரோட அடுத்த ஃபில்மோட பூஜை போட்டாச்சு வெரி சீ ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தட்ஸ் மை நெக்ஸ்ட் ஃபில்ம் அண்ட் தென் வந்து அருண்ராஜ் காமராஜோட ஒரு படம் அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இதுதான் வந்து கன்ஃபார்ம் லைன் அப் ஸோ ஐ இல் கம் வித் மோர் டீட்டெயில்ஸ் ஊன் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ கண்டினியூஸ்லி அண்ட் அகெய்ன் நான் இதை வந்து பதிவு பண்ணுன்னு ஆசைப்பட்றேன் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஸ்கிரீனுக்கு வர ஒரு சோல் ஏறுவா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா இன்றைக்கி வந்து ஆடியன்ஸ் எனக்கு கொடுத்த அன்பு இந்த ஓப்பனிங் வீக்கெண்டில் சூப்பரான ஒரு அன்பு நான் எதிர்பார்க்கல ரொம்ப பயந்தேன் என்ன ஞாபகம் வச்சுருப்பாங்களா இல்லை தேட்டருக்குள்ளே வருவாங்க நான் பட் த கைண்ட் ஆஃப் ரிசப்ஷன் ஹேவ் ரிசீவ் இந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் இஸ் அமேசிங் அண்ட் நான் ஃபீட்பேக்ஸும் எடுத்துட்டேன் ஐல் ஒர்க் ஆன் இட் அல் ட்ரை டு பி அ பெட்டர் இண்டிவிஜுவல் பெட்டர் ஃபில்ம் மேக்கர் அண்ட் அ பெட்டர் ஆக்டர் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ இல்லை இல்லை சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் என்னென்னா இப்போது சேன் தான் வந்து சேன் சாரி நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும் சேன் தான் வந்து ஒரு ராட்சசன் பண்ண ஒரு எடிட்டர் ஸோ ராட்சசனோட ப்ராசஸில் நான் ரொம்ப டீட்டெயிலாக உட்கார்ல ஏன்னா அது வந்து எடிட்டரும் டைரக்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தான் உட்கார்ந்தாங்க இந்த ப்ராசஸில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காரும்போது எங்களோட டிஸ்கஷன் என்ன ரொம்ப நியாயப்படுத்தினா கரெக்டாக இருக்குமோன்னு தெரில அப்படின்ட்டு அப்போ சேன் வந்து இல்லை சார் இப்போ ராட்சசன் படத்துலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவாக மாறினாங்கிறது அவ்வளோ டீடெயிலிங் காமிச்சிருப்போம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபு ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்குது ராட்சசன்லேயே அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆகிடும் அதனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்டே மூணு மாதம் பேசியிருக்கேன் ஃபோனில் இப்போ அந்த டிசிஷன் ரைட்டாக தானே போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் வெளியூர்லலாம் இருக்கும்போது டெய்லி அவர் ஃபோன் அடிப்பேன் ராம் அந்த இடத்துல அந்த பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க ஏன்னா அது பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோன்னா ஆடியன்ஸ்க்கு மைண்டு ஆகிடும் அது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரில ஏன்னா அங்கே சைக்கோ பண்ணுறது ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்கிற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டாக இருந்தது நியாயமாக பார்த்தா இப்போ நீங்கள் எல்லோரும் உட்காந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்லஸ் ஸ்டாபில் தான் இருக்கீங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்லை அவ்வளோதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசையே எனக்கு இல்லை இல்லை ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணுன்னு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய தேங்க்லஸ் ஜாப் இந்த சொசைட்டியில் இருக்குது அந்த அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் ஸோ அப்போது அந்த கேரக்டர் சொல்கிற விஷயம் வந்து ரைட்டாக தானே இருக்குது அப்போது இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ளே போச்சு அப்போது இல்லை இதை நியாய ஓரளவுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னா இது ராங் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயம் தான் அது நாங்கள் படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை நான் நிறைய பேருக்கு படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையாக வந்தது ஸோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போது நான் எப்போவுமே சொல்வேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால் மாறிச்சோ அப்போ ராட்சசங்கிலாம் தான் நான் என்ன பத்து நிமிஷம் இப்போ சில விஷயங்கள் ரைட்டாக போகும் சில விஷயங்கள் ராங்காக போகும் அது நம்ம கையில் இல்லை இது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான் பட் அது உடனே புரிஞ்சுக்கிட்டு அது ஏன்னா எங்கக்கிட்ட ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு இப்போ நாங்கள் மாற்றுறது ஒன்றுமே கிடையாது அஞ்சு நிமிஷம் விஷயத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் குறைச்சிருக்கோம் த்ரீ எவ்வளோ மினிட்ஸ் எக்ஸாக்ட்லி சாரி த்ரீ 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 மினிட்ஸ் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நாங்கள் குறைச்சிருக்கோம் ஸோ அதோட இம்பேக்ட் உங்களுக்கு வேறையாக இருக்கும் ஆனால் இப்போவும் நான் என்ன சொல்லுவோன்னா ஐ மீன் நாங்கள் எல்லோரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோமோ அது இருக்கு தேங்க்லெஸ் ஜாப் சிலது இருக்கு நம்ம சொசைட்டியில் அப்படிங்கிறது நாங்கள் சொல்கிறோம் இப்போ சொல்கிறோம் அதை நாங்கள் மாற்றலை அது யார் சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு அந்த அந்த விதத்தை மட்டும் தான் மாற்றிருக்கோம் ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் மாதிரி இந்த ராங் ஆகிடுமோ ராங் ஆகிடுமோன்னு சொன்னீங்க ஆனால் இந்த மாதிரி டேரக்டரோட இதுக்குள்ளார நம்ம நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக தலையிட்டீங்களா ஹீரோவாக தலையிட்டீங்களா அதான் சார் நான் சொன்னேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்கள் அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போது தலையிடலை அப்படின்னா நிறைய சினிமா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எல்லா சினிமா ஹிட்டாகுதான் நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நான் நினைப்பேன் ஒரு ஹீரோவாக அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்கே பண்ணுறேனோ அங்கே நான் வந்து இது என்னோடய பொறுப்பும் சேர்த்து இதில் இருக்குங்கிறது நான் நம்புவேன் ஏன்னா தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டைரெக்டருக்காக வரல ஹீரோவை தான் ஃபஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறேன் இது கூட எனக்கு தெரியலையா கரெக்டாக செலக்ட் பண்ண தெரியல ஆனால் ஃபஸ்ட் ஹீரோ தான் திட்டு வாங்குகிறாங்க இப்போ ஹீரோ ஃபஸ்ட்டு திட்டு வாங்குறாங்கன்னா இப்போ என் பொறுப்பு இருக்குதுல அப்போ அப்போ என் பொறுப்பாக வந்து நான் உள்ள போகிறேன் இன்னொன்று இது எந்த ப்ரொடியூசாக இருந்தாலும் சரி எந்த டேரக்டராக இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பாக பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பாக பேசுவேன் அதனால தான் சரி என்னோடய மேக்ஸிமம் படம் இப்போவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா நான் பேசாமல் இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிவிடும் நான் சொல்கிற படத்தோட அந்த அவுட்புட் மாறும் நான் நிறைய இடங்களில் பேசுறதுனால என்னோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டராக வருது சார் அண்ட் அதனால்தான் நான் பெரிய ஆளுங்களோட என்னால் நான் பெரிய ஆளுங்கன்னா சொல்கிறேன் பெரிய நேம்ஸோட சம்டோஸ் என்னால் ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசாக போய் போது அது ஒரு கிவண்ட் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டாக பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக நல்லா நல்லாயிருக்கும் சார் அதில் கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்று பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரலி என்ன ரைட்டுன்னு ஒரு பத்து பேருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுலேருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து அங்கே வெளியே போகும்போது உண்மையாவே தெரியும் எங்களுக்கு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்றவங்கிறது ஒரு பத்து பேருக்கும் உட்காந்து பண்ண முடியல சார் சேலஞ்சிங்காக இருக்கு இல்லை சில சமயத்தில் சில படத்தை பாக்கிறப்ப நாங்களே தலை எண்ணும் போல தோணும் ஏன்னா நல்லா வந்திருக்குமே எப்படி மாற்றிருந்தா அப்படின்னு தோணும் அதுக்கிட்ட இந்த தான் உங்களோட இந்த தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்புறம் இன்னும் இந்த உண்மையும் சொல்லிடுங்க சரதா ஸ்ரீநாத் மாதிரி ஒரு ஹீரோயின் படத்துல இருக்கிறப்போ அவங்க கூட கனவுல கூட ஒரு டுயேட் கூட பாடாமல் இப்படி உங்களால் இந்த மாதிரி இன்னொரு மானசம் மாதிரி அந்த இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்கிறேன் இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா படத்தில் நாங்கள் ஒரு விஷயம் வச்சுருக்கோம் வச்சிருந்தோம் ஆனால் ஸ்கிரீன் ப்ளேவோட ஸ்பீடில் அதை வச்சால் கரெக்டாக இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டாக தானே வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாருங்க செகண்ட் ஹாஃப்ல நான் ஒரு டுவேர்ட் சாங் வச்சிருந்தேனா இல்லை ஒரு சாங் லவ் சாங் வச்சுருந்தேன் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் இருக்குது அதெல்லாம் இருக்குது சினிமாக்காக எஸ் சார் இல்லை இல்லை அது படத்தோட பேசிங்ல உங்களுக்கு என்ன ஸ்டாப் ஆயிருக்கும் ஸோ அது இருக்கு இருந்தது பட் தான் அது வந்து சிங்கிளா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் சார் பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கும் ஐஎம் த கைன்னு ஒரு சாங் ஸோ அது வந்து அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் சார் அது சொல்லுறாங்க சார்